நமகாபம், சாகர சாயிய நமகாபம், பண்டர விட்டலை நமகாபம், வேங்கடஸ்பன்னாய நமகாபம், கிருஷ்ணராம சோமார்திரூபாய நமகாபம், இறைவன் ஒருவனே என்பாய் நமகாபம், பிரவிபிணி தீர்ப்பாய் நமகாபம், மதங்களை கடந்த மகானே நமகாபம், நாகசாயிய நமகாபம், வேண்டுவோர் தருதற்கும் யோகிய நமகாபம், சீரடி வாசா சித்தேஸ்வராய நமகாபம், அற்புதங்கள் செய்யும் ஆண்டவாய் நமகாபம், முக்திக்கு வழிகாட்டு முனிவாய் நமகாபம், உள்ளத்தின் உள்ளே நமகாபம், ஆனந்தமயமானவரை நமகாபம், சரணடைந்தோரை காப்பரை நமகாபம், யாமிருக்க பயமே என்பரை குருவார தேவாய் நமகாபம், சம்சார பயங்களை போக்கரை நமகாபம், துணியின் உதிய மருந்தன்பாய் நமகாபம், பிரார்த்தனை கிழகுவாய் நமகாபம், எளிமை வடிவானாய் நமகாபம், சகலலோக சஞ்சாரியே நமகாபம், முக்காலம் உணர்ந்தோரே நமகாபம், மும்மூர்த்தியின் திருவுருவே நமகாபம், மூன்றாம் பிறையில் காட்சி தருவாய் நமகாபம், முந்தைய வினைகளை அறுப்பறை நமகாபம், சாய்ராம் மந்திரத்தின் சக்தியே நமகாபம், அன்ன பாபாவே நமகாபம், இல்லறமும் நல்லறமே என்பாய் நமகாபம், இளமையிலே துறவியானாய் நமகாபம், உலகெல்லாம் உன் நாமமே நமகாபம், கச்சனை பிரியரே நமகாபம், திக்கட்டும் நீயே நமகாபம், திக்கற்றோர்க்கும் நீயே நமகாபம், சத்தரித சப்தத்தல்வாய் நமகாபம், அன்னதானமே பிரதிற்கு மருந்தன்பாய் நமகாபம், கூட்டு பிரார்த்தனை குளம்பல வைப்பாய் நமகாபம், உன்னை போட்டோளம் பற்ற வைத்தாய் நமகாபம், இசையில் இணைந்து வருவாய் நமகாபம், அன்னவசர அளவிட கொடுப்பாய் நமகாபம், கோதாவரி தீர கோயில் கொண்டாய் நமகாபம், கூட்டி மாலை அலங்கரிக்க முல்லை நமகாபம், வியாழமுதல் நினைக்கும் வியாழமூர்த்தியே நமகாபம், பரந்தவரத ராமாச்சாரிய நமகாபம், கண்கண்ட தெய்வ கணபதியே நமகாபம், பாரிஜாத மலரே கற்பகத்தருவே காமதருவே நமகாபம், தன்வினை நோய் தீர்க்கும் தன்வந்திரியே நமகாபம், மீனாட்சி பக்தனையாட் செய்தாய் நமகாபம், நம்பினோரை கைவிடாத நாயகனே நமகாபம், ராஜாராம நாமமே தாரக மந்திரன் கபாம், அன்புக்கு அறிவே நமகாபம், ராதாகிருஷ்ண சீதா லட்சுமி நாராயண நமகாபம், ஸ்ரீனிவாச ஸ்ரீரங்காய நமகாபம், சிவரூப ஹரிகர சுப்பிரமணியாய நமகாபம், சகலமும் சத்குரு சாயரமே நமகாபம், சத்குரு சரடி சாய்நாதாய நமகாபம், நானாவித புஷ்ப நைவேத்தியம். ஓம் போர்பவ ஸ்வஹ வியானச பிரணயச ஆத்மதத்பாய் ஸ்வஹ சுதத்பாய் ஸ்வஹ ஓம் போர்பவ ஸ்வஹ ஓம் போர்பவ ஸ்வாஹ. எவ்வளோ பண்ணிட்டாங்க. ஓம் போர்பவ ஸ்வஹ.
சாமி, உங்க வீட்ல செஞ்ச பிரசாதம் இருக்கு, அதை சொல்லுங்க சாமி. வாளில பிரசாதம்.
பிரசாதமா? பண்ணி பண்ணி பண்ணி
நாங்க எடுத்து கொடுப்போம்ப்பா, எடுத்து கொடுப்போம்.
இதை தூக்கு, இதை தூக்கு, இதை தூக்கு,
பிரபா இழுத்துக்கோ.
இந்த அப்படியே வை. ம் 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 கஞ்செல்லாம் வச்சாச்சா?
என்னது என்னது அது? என்ன புது டம்ளர் யார் வாங்கிட்டு வந்தது? பிடிச்சி பிடிச்ச டம்ளர்லாம் இருக்கு. நாராயணா நாராயணா தண்டை போட்டு விடு. மணி அர்ச்சனை பண்ணுவேன். இவ்வளோ நேரம் எங்கே போனீங்க? ஒரு சுருக்கு பை ஒன்று வாங்கிங்க நாளைக்கு. சுருக்கு பையில போட்டு கொண்டா. இல்லை இதில் வெத்தலை பார்க்கலாம். இல்லை ஒன்றும் இல்லையா? வெத்தலை பார்க்கலாம் இல்லை. இங்கே தான் தட்டு. சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணிட்டோம். சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிங்க. உட்காந்துக்கிட்டு கதை பேசக்கூடாது. வந்தாக்கா நாங்கள் வார வாரம் சொல்கிறதே அதுதான். வந்தாக்கா உட்காந்து கதை பேசாதீங்க, சுவாமியை நினைங்க. சுவாமியை ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். ராமானுங்க, கோவிந்தானுங்க, சுப்பிரமணியானுங்க, ஏதாவது ஒன்று சொல்லுங்கன்னு தான் சொல்கிறோம். உட்காந்துக்கிட்டு என்ன டிவி பார்க்குறது, சீரியலை பார்க்குறது, சினிமா பார்க்குறது, இது தான் கதை. இல்லைன்னா அடுத்த வீட்டு கதை, இது எய்த்த வீட்டு கதை, இதுதான் ஓடுது. கோயிலுக்கு வந்தால் அமைதியாக இருக்கணும். வார வாரம் சொல்கிறேன். காளியாயி கோயிலில் கத்துறது வரைக்கும் கத்துறீங்க. அமைதியாக இருக்குமா? வந்தாக்கா கோயிலுக்கு வந்தால் அமைதியாக இருக்கணும். அது பாபா கோயிலுக்கு வந்தால் ஒரு குண்டூசி விழுந்தா கூட சத்தம் கேட்கக்கூடாது. ஒவ்வொரு இடத்துக்கு வேணால் அழைச்சிட்டு போகிறேன், ஒவ்வொரு இடத்துக்கு அழைச்சிட்டு போய் காட்டுறோம் உங்களுக்கெல்லாம். எல்லாருக்கும் ஒரு வேனை வச்சு நானே அழைச்சிட்டு போய் எல்லா கோயிலையும், பாபா கோயில் எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் பெரிய பெரிய கோயிலை அழைச்சிட்டு போய் காட்டுறேன். இங்கே வந்தால் தான், இந்த சிவராமபுரத்தில் இந்த பாபா கோயிலுக்கு வந்தால் தான் சத்தம். எந்த கோயிலுக்கு போனாலும் அபிஷேகம் பண்ண விட மாட்டாங்க. நீங்கள் உள்ளே போய் தீபாராதனை பண்ண முடியாது. இந்த கோவிலில் தான் ஃப்ரீ. அதனால நம்ம பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருப்போம், அவர் பாட்டுக்கு அவர் கத்திக்கிட்டு கிடட்டும் அப்படின்றீங்க. சரி, இப்போ சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிங்க. நான் வந்து இப்போ ஆரத்தி பிரார்த்தனை சொல்கிறேன். அந்த ஆரத்தி பிரார்த்தனையை உங்களுக்கு என்ன பிரார்த்தனையோ அதை சுவாமிகிட்ட நல்லா மனசார நினச்சிக்கிட்டு, உங்களுக்கு என்ன பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி சுவாமிகிட்ட நினச்சிங்க. ஒரு காரியத்தை நினச்சிக்கணும். ஒரு 10 காரியத்தை நினச்சிக்கூடாது. ஒரு காரியம் சீக்கிரம் நடக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த வேலை முடிஞ்சோன்னா அடுத்த வேலை.
ஏன்னா இந்த வேலை ஃபஸ்ட்டு இந்த வேலையை முடிச்சுட்டு அடுத்த வேலைக்கு என்ன பிரார்த்தனையோ அது அடுத்த வேலை. நம்ம பாட்டுக்கு ஒரு 10 கோரிக்கை வச்சோம்னா ஒரு கோரிக்கையும் நடக்காது. அதுமாரி 10 சாமியை நம்பினா ஒரு சாமியும் கை கொடுக்காது, ஒரு சாமியும் உதவாது. என்ன எல்லா சாமியும் ஒன்று தான். சிவனும் ஒன்று தான், ராமனும் ஒன்று தான், பாபாவும் ஒன்று தான், கோவிந்தனும் ஒன்று தான், ராம எல்லாம் ஒன்று தான். ஆனால் நம்ம நினைக்கிறது ஒரே சுவாமி நினைக்கணும். ஒரே சுவாமியை நினச்சி பாபானா பாபா, சிவன்னா சிவன், எல்லாம் ஒன்று தான். இங்கேருந்து வர்றது தான் அது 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 எல்லாம். என்ன இதிலேருந்து தோன்றது தான் அத்தனையும், அத்தனை அவதாரங்கள், அத்தனை அவதாரங்கள் நமக்கு நம்ம வீட்டில், நம்ம குடும்பம், நம்ம ஃபேமிலி, அதுதான் இது. நம்ம குடும்பத்தில் அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி இப்படி இருக்கிறது மாதிரி தான். இப்படி எத்தனை தெய்வங்கள் வந்திருக்கோ அத்தனை தெய்வமும் அப்படி தான். அதே போல் எதை நினைச்சாலும் நம்ம அப்பா அம்மா தானே வீட்டில் நம்ம பெரியவங்களை தானே வணங்குறோம், பெரியவங்களை தானே கும்பிட்றோம். வீட்டில் காலையில் எழுந்திரிச்சோன்னே பெரியவங்களை கும்பிடணும். யார் கும்பிட்றா? ஆமாம் உனக்கு ஒரு வேலை இல்லை போ அப்படின்றாங்க. அதுமாரி காலையில் எழுந்திரிச்சோன்னா கணவன் காலை தொட்டு கும்பிடணும். புருஷங்காலை, கணவன்னா தெரியல, புருஷங்காலை தொட்டு கும்பிடணும். ஏன்? இந்த கையில் வந்து பெண்களுக்கு மகாலட்சுமி இருக்கா, ரெண்டு கையிலையும் மகாலட்சுமி இருக்கா. அந்த மகாலட்சுமி வந்து அந்த கணவன் காலை தொட்டு கும்பிடும்போது நிறைய நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி வந்து நிறைய பொங்கி எழுவா. அதாவது நம்மளுக்கு என்ன கேட்கணுமோ அத்தனையும் கிடைக்கும். அதுக்காக தான் சொல்கிறது, அந்த காலத்தில் மகாலட்சுமியே பெருமாளை காலை பிடிச்சி விட்ருக்கான். அதே போல் இதெல்லாம் நம்ம செய்யணும். இப்போ யார் செய்கிறா? பேர் வைக்கிறாங்க, பேரே வாயில் நுழைய மாட்டேங்குது. என்னமோ வினிஷாவா வினிஷாவா என்னென்னவோ சொல்கிறாங்க. பேர் தான் எதோ தான் பேர் வருது. சினிமா நடிகை பேர்லாம் வருது. பேர் வச்சா ராமா, கோவிந்தா, மகாலட்சுமி, ஏதோ பேர்லாம் இருக்குது. அவ்வளோ பெரிய பேர்லாம் இருக்குது. அந்த பேர்லாம் வைக்கல, என்னென்னமோ பேர் வருது, நம்ம வாயிலே நுழைய மாட்டேங்குது. அதேமாரியெல்லாம் பேர் வைக்காதீங்க. இனிமேல் வர காலத்துலனாலும் நம்ம பேரன் பேத்திக்கு நம்ம குழந்தைக்கு பேர் வைக்கும்போது நல்ல பேராக அதுக்கு போய் நெட்டில் போய் தேடுறாங்க. இங்கெல்லாம் கண்டுபிடிக்க முடியல. இப்போ நெட்டில் போய் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. நெட்டில் தேடினா அதில் ஏதோ பேர் வருது, அந்த பேரை வச்சு பேரை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதேமாதிரிலாம் இல்லாமல் இயற்கையாக என்ன நினைக்கிறீங்களோ அதேமாரி நம்ம பேர், நம்ம பெரியவங்க என்ன பேர் வைக்கிறாங்களோ அதை வச்சு நம்ம எதுக்கு அதை வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால், சுவாமி பேரை என்ன எதுக்காக வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம காலத்தில் நம்ம பிள்ளைய வந்து ராமா இவாடா கொஞ்சம் தண்ணி கொடுப்பா அப்படிங்கிறோம். தம்பி கிருஷ்ணா இவா கொஞ்சம் தண்ணி கொடு, அம்மா மகாலட்சுமி கொஞ்சம் தண்ணி கொடு அப்படின்னு இந்த பெண்கள் பேர் கூப்பிட்றோம். ஒவ்வொருத்தர் பேரையும் கூப்பிடும்போது இதை வந்து இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கும்போது கடைசி காலத்தில் நமக்கு முடியாமல் படுத்திருக்கும் போது நாம் அப்போ அந்த நேரத்துக்கு சாமியை நினைக்க முடியாது. அப்பா கொஞ்சம் தண்ணி கொடுப்பா, ராமா கொஞ்சம் தண்ணி கொடு, கோவிந்தா கிருஷ்ணா கொஞ்சம் தண்ணி கொடு, அம்மா லட்சுமி கொஞ்சம் தண்ணி கொடுமா அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த பேர் வைக்கிறது. இப்போ யார் அந்த பேரில் வைக்கிறீங்க? அதுமாரி தான் வைங்க. பேரை அதுமாரி வச்சு சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிங்க. எல்லோரும் இப்படி கையை வச்சு சுவாமிகிட்ட சரண் அடைஞ்சிடுறோம். என்ன கோரிக்கையோ சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிங்க. நான் சொல்கிறத இந்த காதில் வாங்கிக்கணும், இந்த காதில் விட்டுறக்கூடாது, மனசுக்குள்ளே வச்சுக்கணும். நான் சொல்கிறத நல்லா காதில் வாங்கிக்கிட்டு மனசில் வச்சுக்கிட்டு சுவாமிகிட்ட பிரார்த்தனை. நம்பிக்கை, பொறுமை. ராஜ பரிபாலன பீட சந்தோ சீரடி சாய்மராஜ் திருக்கோயில் சிவராமபுரம். ஆர்த்தி பிரார்த்தனை. எனது பக்தர்களை காப்பதற்காக நான் 7 கடல்களையும் தாண்டுவேன், என் உயிரையும் கொடுப்பேன். என்னையே நம்பியுள்ள அவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று சங்கநாதம் செய்த சத்குருவே சாய்நாதா, உமது திருவடிகளை புகழ்ந்தமென்று அசைக்க முடியாத நம்பிக்கையோடு உம்மை சரணடைந்து அன்போடு ஆரத்தி செய்கிறோம். பக்தியோடு நாங்கள் சமர்ப்பித்துள்ள மலர்களையும் நைவேத்திய பிரசாதங்களையும் தூப தீபங்கள் செய்யும் ஆரத்தியும் ஏற்று எங்களை ஆசீர்வதியுங்கள். சிவஸ்வரூபமாகவும் ஸ்ரீராமனாகவும் பாண்டுரங்கனாகவும் தத்தாத்திரேயராகவும் மாருதியாகவும் மற்றுமுள்ள தெய்வங்களாகவும் ஞானிகளாகவும் பக்தர்களுக்கு காட்சி தந்த ஆட்கொண்ட பரம்பொருளே தேவதேவா சாய்நாதா, தங்களின் திருப்பாத கமலங்களை சரணடைந்த எங்களை கருணையோடு ஆஸ்வதித்து எங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுங்கள். உங்களது அடியோர்களாகிய எங்களின் குழந்தைகள் கல்வியில் சேர்ந்து விளங்கவும், நல்ல வேலையில் சேர்ந்து அவர்களின் எதிர்காலம் சிறந்து விளங்கவும், திருமண தடைகள் நீங்கி சிறப்பான மனவாழ்க்கை அமையவும், எங்கள் உடற்பிணிகள் இங்கு நலம் பெறவும், உத்தியோகத்தில் உயர்வும் வழக்குகளில் வெற்றியும் செய்யும் தொழில் சிறப்பும் தந்து வீடு மனை வாகனம் மற்றும் செல்வங்கள் பெருகிடவும், குழந்தை பேரில்லாத அடியவர்களுக்கு குழந்தை பேரும் தந்து தனது குடும்பத்திலும் உறவினர்கள் அன்புடுத்துள்ள கருத்து வேறுபாடுகள் நீங்கி மன ஒற்றுமை ஏற்பட்டு இல்லங்கள் மகிழ்ச்சியால் நிறைந்திடவும் உத்தரவாகினியாக தழைப்படுகின்ற காவிரியின் தென்கரையில் அமைந்துள்ள ராஜ பரிபாலன பீட தந்த சீரடி சாய்மராஜ். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
இப்போ சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிட்டோம். இப்போ நம்ம கோவிலில் வந்து இந்த கோவில்லாம் இப்போ சிவன் கோவில் இப்போ திருப்பணி முடிகிறதுலாம் இருக்குது, இன்னும் கொஞ்சோண்டு வேலைகள் இருக்குது. அப்புறம் இந்த ஆஞ்சநேயர் கோவில், இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் எல்லா கோவிலும் இப்போ ஒரு பெயிண்ட் வச்சு எல்லாம் திருப்பணி பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணலான்னு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணி அந்த கோவிலில் சீக்கிரம் திருப்பணியை முடித்து எவ்வளோ சீக்கிரம் பண்ணணுமோ கும்பாபிஷேகம் பண்ணணும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணுறோம். பிரார்த்தனையோடு இல்லாமல் உங்களால் முடிஞ்ச கைங்கரியத்தை பண்ணணும். உங்களால் என்ன முடியுமோ அந்த கைங்கரியத்தை பண்ணி அந்த சீக்கிரம் அந்த கோவிலெலாம் திருப்பணி பண்ணி சீக்கிரம் கும்பாபிஷேகம் நடக்கணும்னு எல்லாம் பிரார்த்தனை பண்ணி ஒரே ஒரு நிமிஷம் ராமநாமத்தை சொல்கிறோம். எல்லாரும் சொல்லணும், மனசார சொல்லணும், கடமைக்கு சொல்லக்கூடாது. நான் சொல்கிறேன்னு கடமைக்காக சொல்லாதீங்க, மனசார சொல்லணும். ராம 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 ராம்.
ராம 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 ராம்.
ராம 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 ராம்.
ஸ்ரீ ராம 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 ராம்.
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 ஸ்ரீ ராம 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 ராம்.
எல்லாரும் சொன்னாதான் நானும் அப்படியே சீக்கிரம் முடிச்சிருவேன். நீங்கள் பின்னாடி உள்ளவங்களும் சொல்லவே இல்லை. சொல்லலைன்னா நானும் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஒரு 2 மணி நேரம் ஆகிடும். அப்புறம் எல்லாரும் சொல்லணும், சத்தமாக சொல்லணும், மனசார சொல்லணும். ராம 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 ராம்.
ராம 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 ராம்.
ராம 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 ராம்.
ஸ்ரீ ராம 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 ராம்.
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 ஸ்ரீ ராம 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 ராம்.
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 ஸ்ரீ ராம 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 ராம்.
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 ஸ்ரீ ராம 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 ராம்.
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 ஸ்ரீ ராம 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 ராம்.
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 ஸ்ரீ ராம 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 ராம்.
ராம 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 ராம்.
ராம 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 ராம.
சச்சிதானந்த சத்குரு ஷிரடி சாய்நாத் மகாராஜ் சச்சிதானந்த சத்குரு ஷிரடி சாய்நாத் மகாராஜ் சச்சிதானந்த சத்குரு ஷிரடி சாய்நாத் மகாராஜ்
ஜெய். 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 குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. சிவராமப்பம் சிவராமப்பம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
என்ன வேலையை சொன்ன நேரத்தில் செய்யணும்.
சாமி, அவங்க வெளில போயிட்டாங்க.
சரி, அவருக்கு அந்த பொறுப்பு இல்லையா?
இருக்கு சாமி அதெல்லாம்.
அப்புறம் குழந்தை பாக்கியம் அவங்க வரணும். சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணி 9 வியாழக்கிழமை விரதம் இருக்கணும்.